மந்திர பூவா?
மந்திர பூவா? அத நீ பாத்தியா?
ஆமா தாயி, இந்தா பாருங்க, இங்க பாருங்க தாயி, இந்தாங்க.
என்ன பூ இது?
அதான் காட்டுச்சி அம்மா, இந்த பூவை நீ எப்படா பார்த்த?
அந்தி முடிஞ்சு நிலா உச்சத்துக்கு வரும்போது தாயி பார்த்தேன்.
நல்ல சகனம்தான். நீதானடா பொம்பளை புள்ள வேணும் பொம்பளை புள்ள வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்த. இந்தா புடி. இப்படி ராத்திரி நேரத்துல உன் கண்ணுக்கு அந்த மந்திர பூ தெரிஞ்சிருக்குன்னா அந்த காட்டுச்சி அருளால உனக்கு பொம்பளை புள்ள தாண்டா பிறக்கும்.
நெசமாவா தாயி?
ஆமாடா.